Hello friends, welcome back to Shine Sukish Embroidery Gallery. இன்றைக்கி நம்ம ஒரு நார்மலான காட்டன் ப்ளவுஸில் எப்படி வந்து இந்த மாதிரி பீட்ஸ் எட்ஜிங் வந்து கொடுக்குறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஃபுல்லாக வந்து நான் பீட்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரெண்டு சைஸில் பீட்ஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஹேண்டை சும்மா சாதாரணமான கையில் வந்து வச்சுருக்கேன். இது ரெடிமேடாக விற்கிற லேஸ் கிடையாது. நான் ஃபுல்லாக வந்து பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதை இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பீட்ஸ் எட்ஜிங் வந்து கொடுக்கலாம். நல்லா அழகான பீட்ஸ் எட்ஜிங் நம்மளே வந்து கொடுக்க முடியும். ஸோ இந்த மெத்தட் வந்து எப்படி இதை அட்டாச் பண்ணுறது, பீட்ஸ் வந்து எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் ரெகுலர் அப்லோட்ஸ் இருக்கும். இப்போது இந்த மெத்தட் இதை எப்படி வந்து அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நம்ம ரெடிமேடாக கிடைக்கிற பீடை வந்து நான் அட்டாச் பண்ணலை, தனியாக வந்து பீட் வச்சு இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஆர்மேனியன் ஸ்டிச்னு சொல்லுவோம். அந்த ஆர்மேனியன் ஸ்டிச் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஆர்மேனியன் ஸ்டிச்சஸ் வந்து எட்ஜிங் ஸ்டிச்சில் ரொம்ப வந்து ஃபேமஸான ஸ்டிச்சு. அழகழகான பூ டிசைன்ஸ் எட்ஜிங்கில் ரொம்ப மெத்தட்ஸில் வந்து செய்யலாம். உங்களுக்கு இந்த ஆர்மேனியன் ஸ்டிச்சில் எட்ஜஸ் டிசைன்ஸ் வேணும்னாலும் கீழே என்கிட்ட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த டிசைன்ஸையும் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பீட்ஸ் வச்சு ஆர்மேனியன் ஸ்டிச் யூஸ் பண்ணி எட்ஜிங் வந்து ஸ்டிச் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ இப்போது இதை எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரெண்டு சைஸில் வந்து பீட் வந்து சூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சின்ன சைஸில், அப்புறம் இந்த பெரிய சைஸில். ஸோ இந்த ரெண்டு சைஸில் வந்து பீட் வந்து சூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த பாலிஸ்டர் த்ரெட் வந்து யூஸ் பண்ணுறேன். இந்த த்ரெட்டு நல்லா ஒல்லியான த்ரெட்டு, ஆனால் ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் எந்த த்ரெட் வேணும்னாலும் உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நான் கொஞ்சம் கோல்ட் கலர் மாதிரி இருக்கிற த்ரெட் வந்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இது இந்த கலரில் வந்து இந்த கோல்ட் கலரே வந்து வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணிருக்கு. அதனால் லைட்டாக கோல்ட் கலர் வர மாதிரி, இது ரொம்ப தின்னாக இருக்கும், அதனால் லைட்டாக தான் தெரியும் நாட்ஸு, அந்த மாதிரி சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் திக்கான த்ரெட்டு, எந்த த்ரெட்டு எந்த நீடில் சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்குள்ளே உங்கள் பீட்ஸ் வந்து போகணும். அதை மட்டும் பார்த்து எது வேணும்னாலும் நீங்கள் உங்கள் சாய்ஸுக்கு தகுந்த மாதிரி மாற்றி எடுத்துக்கலாம். ஆனால் சில்க் த்ரெட்லாம் சூஸ் பண்ணிங்கன்னா நாட்ஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரே சிங்கிளாக இருக்கிற த்ரெட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான த்ரெட்டாக சூஸ் பண்ணிங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த மாதிரி நார்மலான நீடில் இந்த த்ரெட் போட்டு ஃபஸ்ட்டு வந்து பேசிக் ஸ்டிச் வந்து போடுவோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து எட்ஜிங் ஸ்டிச் வந்து போடுறோம். இது ஆர்மேனியன் எட்ஜிங் ஸ்டிச்சு. இந்த ஆர்மேனியன் எட்ஜிங் ஸ்டிச் வந்து ஃபுல்லாக ப்ளவுஸோட நெக்லைனுக்கு ஃபுல்லாக போடுறோம். இது ஃப்ரண்ட்டில் தெரிகிற நெக்லைனு. ஸோ இங்கேயும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணி பேக் நெக் ஃபுல்லாக வந்து இப்போ இந்த ஸ்டிச் வந்து போட போகிறோம்.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து நீடில் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இது ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, இந்த ஸ்டார்டிங்காக நீடிலோட இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. இது இந்த சைடு இருக்கிற த்ரெட்டு, இதை நீடில் இப்படி கவர் பண்ணி கொண்டு வாங்க. ஸோ இதுதான் அந்த ஸ்டிச்சு, இது ஈஸியான ஸ்டிச்சு. இப்படி வைங்க, நீடில் வச்சுட்டு ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டிச்சை நம்ம நெக்லைன் ஃபுல்லாக வந்து போட்டுறணும். இது பேசிக்கு பேசிக் ஸ்டிச்சு. இந்த பேசிக் ஸ்டிச் வந்து ஃபுல்லாக ஒரு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட் ரவுண்டில் வந்து பீட்ஸ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ இதை நமக்கு கரெக்டாக ஒரே அளவு டிஸ்டன்ஸில் இந்த ஸ்டிச்சஸ் வந்து போட்டுகிட்டே வரணும். இந்த த்ரெட் இந்த மாதிரி வச்சு இந்த த்ரெட் மேலே த்ரெட் ரவுண்ட். இந்த ஸ்டிச் வந்து பேக் சைடு மட்டும் லைட்டாக தெரிகிற மாதிரி போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு ஒன்றுமே வராது. இந்த மாதிரி வெறும் இந்த லூப்ஸ் மட்டும்தான் வந்து தெரியும். இந்த மாதிரி இப்போது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த பேசிக் ஸ்டிச்சு பேக் சைடு இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் இந்த லூப்ஸ் மட்டும்தான் வந்து தெரியும். ஸோ இப்போ நம்ம இதில் வந்து இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ஃப்ரண்ட் சைடு வந்து உங்களுக்கு பீட்ஸ் வந்து தெரியும், பேக் சைடு இந்த மாதிரி நாட்ஸோடு இருக்கும்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த லூப் தெரியுது இல்லையா, இதுக்குள்ளே வந்து நீடில் விட்டுருங்க. விட்டு இந்த த்ரெட் வந்து மேலே தான் இருக்குது, மேலே கொண்டு வாங்க. இது சேம் அதே நாட் தான் வந்து பண்ணுறேன். ஒரே not stitch தான் ஃபுல்லாகவுமே யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி டைட்டாக வந்து இந்த லூப்குள்ளே வந்து ஒரு நாட் வந்து கொடுத்துருவோம். நாட் பண்ணதும் இந்த சின்ன பீடு ஒன்று, பெரிய பீடு ஒன்று, இப்பயும் சின்ன பீடு ஒன்று, இந்த மாதிரி வந்து எடுத்துக்குவோம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே விட்டு இந்த மாதிரி க்ரிப் பண்ணிக்குவோம். சும்மா விட்டு இந்த மாதிரி க்ரிப்பாக நிப்பாட்டிடுவோம். சேம் அதே லூப்லேயே தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டிருக்கேன். இப்போ இந்த மூணு பீட் கொடுத்து இந்த மாதிரி நிப்பாட்டியிருக்கேன். இந்த மாதிரி கரெக்டாக வந்து த்ரெட்டோட டென்ஷன் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. எக்ஸஸாக த்ரெட் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு நாட் கொடுத்துருக்கேன். இந்த மூணு பீட் கொடுத்து உள்ளே ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு திருப்பியும் இன்னொரு நாட் கொடுத்து இந்த மாதிரி வந்து நிப்பாட்டியிருக்கோம். இப்போ இன்னொரு தடவை பாருங்கள். இந்த லூப்புக்குள்ளே செகண்ட் லூப், இது செகண்ட் லூப்புக்குள்ளே த்ரெட் ஃபஸ்ட்டு வந்து நாட் பண்ணிக்குவோம். நல்லா டைட்டாக நாட் பண்ணிவிட்டு திருப்பியும் அதுலேயே ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக வந்து இப்போது வச்சுட்டே வரலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணிட்டேன். பீட்ஸ் அட்டாச் பண்ணதை பார்க்குறீங்க. நம்ம அந்த ரெடிமேடாக வாங்குகிற பீட்ஸ் அட்டாச் பண்ணதை விட இது வந்து உங்களுக்கு நல்லா நீட்டான ஃபினிஷிங்காகவும் வெயிட்டும் வந்து அவ்வளோ இருக்காது. அதில் வந்து வெயிட் நம்ம கொடுத்து தான் நிப்பாட்டுவோம். இது வெயிட் இருக்காது. அதே மாதிரி உள்ளேயும் வேறு கலர்ஸ் எதுவும் தெரியாது. நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங்கு. இப்போ நீங்கள் நான் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண எட்ஜிங்கை வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸ்லீவ்ஸ்க்கும் வந்து அதே மாதிரி எட்ஜிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நம்ம அந்த இதுலேயே வந்து கொஞ்சம் பீட்ஸ் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக வந்து சைஸஸ் யூஸ் பண்ணோன்னா உங்களுக்கு அந்த நம்ம பீட் ஒர்க்கு பண்ண மாதிரியே தெரியும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ரொம்ப காஸ்ட்லியான பீட் ஒர்க்கோட எஃபெக்ட் வந்து இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு ஸ்லீவ்ஸ்க்குமே வந்து அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீட் பண்ணலாம். Bye friends.